அமெரிக்காவை நேரடியாக தாக்கக்கூடிய I C B M அப்படிங்கிற மிசைல்ஸ்களை பாகிஸ்தான் உருவாக்கி இருக்காங்க. ஈரான் வந்து அமெரிக்காவினுடைய பேஸுக்கு அடிப்பாங்க அப்படின்னு சொல்லி கனவுல கூட நினைச்சு பார்த்திக்க மாட்டாங்க. அப்படி அடிச்சதுக்கு பிறகு அமெரிக்காக்குள்ள இப்ப பலவாறான மாற்றங்கள் இப்ப நடந்து கொண்டிருக்கு. அதுலயுமே குறிப்பாக பார்த்தோம் அப்படின்னு சொன்னா இப்ப இஸ்ரேலினுடைய மொசாட் இன்டெலிஜென்ட், அதே போன்ற அமெரிக்காவினுடைய சிஐஏ போன்ற உளவாளிகள் எல்லாருமே இப்ப வந்து இருக்கிற ஒரே ஒரு விடயம் குறியா இருந்து கொண்டிருக்காங்க. அலி கமேனியினுடைய உயிரை எப்படியாலும் எடுக்கும். நான் இப்ப இப்ப கதைக்கிறத நாளைக்கு மறுக்கலாம், அது நமக்கு தெரியாது. டொனால்ட் ட்ரம்ப் என்ன பேசுவார் என்ன செய்வார் அவருக்கே தெரியாம இருக்கு. என்னடா நான் நான் ஆல்ரெடி வந்து நிறைய தரம் சொன்னதாங்க. இந்த அந்த கொல்லப்பட்ட ஏழு பேருக்கு உரிய இறுதிச் சடங்கு இன்னைக்கு இஸ்ரேல நடந்திருக்கு. அதுல அவர்களுடைய சொந்தங்கள் பந்தங்கள் எல்லாருமே சூழ்ந்து நின்று கண்ணீர் வடிக்கிற காட்சிகள் எல்லாம் இஸ்ரேலினுடைய சேனல்கள் ஒளிபரப்பப்பட்டு கொண்டிருக்கு. இன்றைய நாளுக்குரிய நம்மளுடைய காணொலியை பார்க்க வந்திருக்கிற அனைவரையும் பணிவன்புடன் வரவேற்கின்றேன். உலக அரசியல்ல நடக்கிற முக்கியமான விடயங்கள் எல்லாத்தையுமே ஒன்று சேர்த்து ஒரு காணொலி வாயிலாக உங்களுக்கு நாம தொடர்ச்சியாக வழங்கி கொண்டிருக்கோம். அந்த அடிப்படையில இதுவரைக்கும் நம்மளுடைய சேனலை ஃபாலோ பண்ணல, சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா பண்ணிக்கொள்ளுங்கள். இது போன்ற தகவல்கள் தொடர்ச்சியாக உங்களுக்கு வந்து சேர்றதுக்காக உலக அரங்குல உலக அரசியல்ல என்னென்ன நடந்திருக்கு அப்படிங்கிற சம்பந்தமா இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். அந்த அடிப்படையில இஸ்ரேல் பாலஸ்தீன் யுத்தம் கிட்டத்தட்ட ஒரு வருடமும் எட்டு மாதங்களுக்கு மேலாக தொடர்ச்சியாக நடந்து கொண்டு வருது. அந்த யுத்தத்தினுடைய பரிணாம வளர்ச்சி தான் ஈரான் அமெரிக்கா ஆகிய யுத்தமாக இன்னைக்கு முழு உலகத்தையும் பதற வச்சிருக்கி அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்துக்களுமே இல்லை. அந்த அடிப்படையில் ஒரு புயல் ஒன்று அடிச்சு ஓஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதன் பிறகு புயலினுடைய தாக்கம் இப்ப தொடர்ச்சியாக தெரிஞ்சு கொண்டிருக்கு. அதன் அடிப்படையில பார்த்தோம் அப்படின்னா ஈரானினுடைய சுப்ரீம் லீடர் கமேனி இன்னைக்கு முக்கியமான விடயங்கள் கொஞ்சத்தை சொல்லியிருக்கார். அந்த அடிப்படையில அவர் சொன்ன முக்கியமான விஷயங்கள் என்னென்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னு சொன்னா, அமெரிக்கா ஈரான் மேல தாக்குதல் நடத்திச்சு அப்படின்னு சொல்லி அமெரிக்காவினுடைய ஜனாதிபதியும் அமெரிக்காவினுடைய அரசாங்கமும் மாத்திரம் இப்ப சொல்லி கொண்டிருக்காங்க. அந்த அடிப்படையில அமெரிக்கா நடத்தின தாக்குதல்ல ஈரானினுடைய ஃபோர்டோ நியூக்ளியர் ஃபெசிலிட்டி மொத்தமாக அழிஞ்சிட்டு அப்படின்னு சொல்லி நெத்தன்யாகு கூட சொல்லியிருந்தார். பட் அது பொய்யானது அப்படிங்கிறத இன்னைக்கு நாட்டு மக்களுக்கும் உலகத்துக்கும் அலி கமேனி சொல்லியிருக்கார். இஸ்ரேலால இனி முடியாத கட்டத்துல தான் அமெரிக்கா இந்த யுத்தத்துக்குள்ள வந்தாங்க. இறுதியில அமெரிக்காவும் இன்னைக்கு நம்ம கிட்ட சரணடைஞ்சிருக்காங்க அப்படிங்கிறத சொல்லாம சொல்லியிருக்கார் அலி கமேனி. ஆக இன்றைக்கு இருக்கிற பரபரப்பான சூழ்நிலைகளை எங்க அலி கமேனி அப்படின்னு சொல்லி கேட்டுக்கொண்டிருந்தவங்களுக்கு முழு நாட்டிற்கும் முக்கியமான உரை அவர் ஆற்றி இருக்கிறது. அவர் உயிரோட தான் இருக்கார் அப்படிங்கிறத இன்னைக்கு நமக்கு தெளிவா சொல்லியிருக்கு. அதுக்கடையில வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னா இப்ப இஸ்ரேலினுடைய மொசாட் இன்டெலிஜென்ட், அதே போன்ற அமெரிக்காவினுடைய சிஐஏ போன்ற உளவாளிகள் எல்லாருமே இப்ப வந்து இருக்கிற ஒரே ஒரு விடயம் குறியா இருந்து கொண்டிருக்காங்க. அலி கமேனியினுடைய உயிரை எப்படியாலும் எடுக்கணும். என்ன உலக அரங்கில் இன்னைக்கு அமெரிக்காவா இருக்கலாம், இஸ்ரேலா இருக்கலாம், பாரிய அளவுல அவமானப்பட்டிருக்காங்க. அந்த அவமானத்தை மறைக்கிறதுக்கு இஸ்ரேல் ஏதாவது ஒன்று செய்ய துடிச்சு கொண்டே இருக்கும் அப்படிங்கிறது ஈரான் கவர்மெண்ட்டுக்கும் தெரியும். அந்த காரணத்தால் இப்ப வந்து உச்ச தலைவர் பாதுகாப்பான இடத்துல இருக்கார் அப்படிங்கிறதையும் ஈரானினுடைய கவர்மெண்ட் இப்ப உறுதி செஞ்சதன் அடிப்படையில தான் சுப்ரீம் லீடர் இன்னைக்கு தெளிவான உரை ஒன்றை நாட்டு மக்களுக்கு ஆற்றியிருக்கார் அப்படின்னு சொல்லலாம். அந்த அடிப்படையில தொடர்ச்சியாக பார்த்தோம் அப்படின்னு சொன்னா, இப்ப அமெரிக்கா சொல்லிக் கொண்டிருக்காங்க தானே, ஈரானினுடைய முக்கியமான நியூக்ளியர் ஃபெசிலிட்டிஸ் எல்லாத்தையும் நாங்க அழிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லி. இந்த தாக்குதலுக்கு அமெரிக்கா கிட்டத்தட்ட பதினஞ்சு வருட கால உழைப்பை மேற்கொண்டிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அதாவது இப்படி ஒரு தாக்குதல் நடத்துறதுக்கு அமெரிக்கா பதினஞ்சு வருஷங்களுக்கு முன்னாடியே பிளான் பண்ணிட்டு அதை இப்ப எக்ஸிக்யூட் பண்ணிருக்கி. ஆக நாங்க வந்து இந்த தாக்குதல்ல வெற்றி அடைஞ்சிட்டோம் அப்படின்னு சொல்லி அமெரிக்கன் கவர்மெண்ட்ல இருக்கிற கூட்டு படைகளினுடைய தலைவர்களுக்கே தலைவரான ஜெனரல் டான் கேன் அப்படிங்கிறவர் இந்த அறிவிப்பை இன்னைக்கு செஞ்சிருக்கார். இதனை தொடர்ந்து பார்த்தோம் அப்படின்னா டொனால்ட் ட்ரம்ப் ஒரு கருத்து ஒன்று சொல்லியிருக்கார். என்ன அப்படின்னு சொன்னா, ஈரானினுடைய அணுசக்தி திட்டங்களை தாக்கினாங்க தானே பி டூ விமானம் மூலமாக. இந்த தாக்குதலை வந்து நேரத்தோடையே, அதாவது இந்த தாக்குதலை இப்ப இத்தனை மணிக்கு இந்த அன்றைக்கு பிளான் பண்ணி வச்சிருக்க அமெரிக்கா இதை தாக்க போகுது அப்படிங்கிற தகவலை ஈரானுக்கு நேரத்தோடையே வழங்கிட்டாங்க. இதை வழங்கி நம்முடைய நாட்டுக்கு துரோகம் செஞ்சது ஜனநாயக கட்சியினர் தான், அதாவது எதிர்கட்சியினர் தான். ஆக இந்த தாக்குதல் அப்படிங்கிறது முழுமையா தோல்வி அடைஞ்சிருக்கு அப்படிங்கிறத இன்னைக்கு டொனால்ட் ட்ரம்ப் வாயாலேயே ஒத்துக்கொண்டிருக்கார். நான் இப்ப இப்ப கதைக்கிறத நாளைக்கு மறுக்கலாம், அது நமக்கு தெரியாது. டொனால்ட் ட்ரம்ப் என்ன பேசுவார் என்ன செய்வார் அவருக்கே தெரியாம இருக்கு. என்னடா நாம் நான் ஆல்ரெடி வந்து நிறைய தரம் சொன்னதாங்க, இந்த ஜனாதிபதி எலெக்ஷன்ல எல்லாம் அமெரிக்காவினுடைய ஜனாதிபதி எலெக்ஷன் வந்து கமலா ஹாரிஸுக்கும் டொனால்ட் ட்ரம்ப்புக்கும் நடந்துச்சு. நிறைய பேர் ஆட்கள் வந்து டொனால்ட் ட்ரம்ப் தான் கட்டாயம் பெறணும், பைடனுடைய கட்சி தோல்வி அடையணும், கமலா ஹாரிஸ் தோல்வி அடையணும், ஏன்னா டொனால்ட் ட்ரம்ப் வந்தா நல்ல முஸ்லீம்களுக்கு அப்படி இப்படின்னு சொல்லி கொஞ்சம் பேர் பேசி கொண்டிருந்தாங்க. பட் வந்து அமெரிக்காவினுடைய ஜனாதிபதி அப்படிங்கிறவர் வந்து ஒரு பொம்மை தான். அவர் என்ன பெரிய கெத்து காட்டினாலும் அவங்க ஆட்டி வைக்கிறதுக்கு ஒரு பைன் ஒன்று இருக்கு. இந்த பைன்களை கிறுக்கி விட்டா வந்து பொம்மைகள் ஆடி இருக்கும் தெரியும் தானே, சும்மா கொஞ்சம் நேரம். அப்படி அவருக்கு இருக்கிறதுக்கு நிறைய பைன்கள் இருக்கு. அதாவது டொனால்ட் ட்ரம்புக்கு ஒரு பைன் இல்லை, நிறைய பைன் இருக்கு. ஒன்று வந்து இஸ்ரேல் சைட்ல இருந்த ஒரு பைனோட கிறுக்கி விட்டா இஸ்ரேலுக்கு சப்போர்ட்டா கதைக்கிற. அதே மாதிரி செனட் சபை என்று போட்டு ஒன்று இருக்கு தானே அமெரிக்காவில். அந்த செனட் சபையின் கீழே தான் இவர் இயங்க வேண்டிய சூழ்நிலைகள் இருக்கு. அந்த செனட் சபை கிட்டையும் ஒரு பைன் ஒன்று இருக்கு. அந்த பைனை கிறுக்கிவிட்டா செனட் சபை செல்ற மாதிரி நடக்கிற. அப்படி நிறைய பைனுகள் அவருக்கு இருக்கு. ஒவ்வொரு சைட்லையும் யார் யார் என்னென்ன சொல்றாங்களோ அதை கேட்டுக்க அந்த அப்படி உளறி தள்ளுறார். பைடனை விட மோசமா இப்ப வந்து மீடியாக்கள் அவமானப்பட்டு கொண்டிருக்கிற அமெரிக்காவினுடைய ஜனாதிபதியாக டொனால்ட் ட்ரம்ப் இருந்து கொண்டிருக்கார். ட்ரம்ப் இன்னொரு முக்கியமான விஷயம் ஒன்று சொல்லியிருக்கார். என்ன அப்படின்னா, நாம் நாம நமக்கு எல்லாருக்குமே தெரியும், ஈரான் வந்து அமெரிக்காவினுடைய பேஸுக்கு அடிப்பாங்க அப்படின்னு சொல்லி கனவுல கூட நினைச்சு பார்த்திக்க மாட்டாங்க. அப்படி அடிச்சதுக்கு பிறகு அமெரிக்காக்குள்ள இப்ப பலவாறான மாற்றங்கள் இப்ப நடந்து கொண்டிருக்கு. அதுலயுமே குறிப்பாக பார்த்தோம் அப்படின்னு சொன்னா, அமெரிக்காவினுடைய டொனால்ட் ட்ரம்ப் இன்றைக்கு ஒரு திட்டம் ஒன்று கலந்தாலோசிச்சு கொண்டு வராராம் அவருடைய கட்சிகளுக்கிட்ட. என்ன அப்படின்னு சொன்னா, ஈரானோட இனி நாம நட்புறவா போவோம், ஈரானுக்கு வந்து நாம முப்பது பில்லியன் அமெரிக்க டாலர் கொடுப்போம். முப்பது பில்லியன் அமெரிக்க டாலர் மட்டும் இல்லைங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டுக்கு பின்னர் ஈரானுக்கு என்னென்ன தடைகள் அமெரிக்கா விதிச்சிச்சோ அதுல முக்கியமான தடைகளாக இருக்கிற இந்த டாலர்களை வந்து ஃப்ரீஸ் பண்ணி வச்சிருப்பாங்க. தெரியும் தானே, ஈரானினுடைய வெளிநாடுகள் இருக்கிற சொத்துக்களை அமெரிக்கா ஃப்ரீஸ் பண்ணி வச்சிருக்காங்க, யாருமே பயன்படுத்த முடியாது. ஈரானுக்கு செல்ல வேண்டிய டாலர்கள் எல்லாத்தையுமே நாம விடுவிப்போம், அதெல்லாம் ஃப்ரீஸ் பண்ணி இருக்கிறது, அதெல்லாம் நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கிறத விடுவிப்போம். மேலும் ஈரானுக்கு அமெரிக்காவால் வழங்கப்பட்ட தடைகள் எல்லாத்தையும் நாம நீக்குவோம் அப்படிங்கிற மாதிரி அமெரிக்காவினுடைய முக்கிய அதிகாரிகளுக்கிட்ட இந்த கருத்துக்களை இப்ப கலந்தாலோசிச்சு கொண்டு வரார் அப்படிங்கிறதும், ஈரானினுடைய தாக்குதல் அப்படிங்கிறதுல வந்து அமெரிக்காவும் அமெரிக்காவினுடைய ஜனாதிபதியும் அமெரிக்காவினுடைய கவர்மெண்ட்டும் ஏதோ ஒரு வகையில தாக்கப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறதும் இதுல இருந்து நமக்கு தெளிவா புலனாகுது அப்படின்னு சொல்லலாம். தொடர்ச்சியாக நாம பார்த்தோம் அப்படின்னு சொன்னா, ஃபைனான்சியல் டைம்ஸ் முக்கியமான பத்திரிகை, உலகத்தில் நடக்கிற வணிக செய்திகள் முதற்கொண்டு அக்யூரேட்டா சொல்லக்கூடிய ஒரு பத்திரிகை தான் வந்து ஃபைனான்சியல் டைம்ஸ். அவங்க இன்னைக்கு ஒரு கருத்து ஒன்று முன் வச்சிருக்காங்க. என்ன அப்படின்னு சொன்னா, நேரத்தோடைய வந்து இந்த ஃபோர்டோ அப்படிங்கிற பிரச்சனை தொடர்ச்சியாக போய்கொண்டிருக்கு. அமெரிக்காவினுடைய தாக்குதல் ஃபெயிலியர் ஆயிட்டா அப்படிங்கிற கேள்வி உலக நாடுகள் மத்தியில பெருசா இருந்து கொண்டிருக்கு. அந்த அடிப்படையில ஃபைனான்சியல் டைம்ஸ் இந்த ஃபோர்டோவில் அமெரிக்கா தாக்குதல் நடத்திச்சு, அந்த தாக்குதல் எந்த அளவு தூரம் வீரியமா இருந்துச்சு அப்படிங்கிற சம்பந்தமா ஒரு கருத்து ஒன்று தெரிவிச்சாங்க. என்ன அப்படின்னு சொன்னா, ஐரோப்பிய தலைவர்களை மேற்கோள் காட்டி அவங்களுக்கு கிடைச்சிருக்கிற உளவு தகவல்களின் அடிப்படையில அமெரிக்கா வந்து தெஹரான்ல இருக்கிற கோம் சிட்டியில இருக்கிற ஃபோர்டோ யுரேனியம் செறிவேற்ற நிலையத்தை, நியூக்ளியர் ஃபெசிலிட்டிஸை வந்து தாக்கி மொத்தமா அழிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. பட் அது பொய்யானது. அது மட்டும் இல்லாம ஃபோர்டோ யுரேனியம் செறிவேற்ற நிலையத்துல மீண்டும் ஈரான் செறிவேற்றப்பட்ட யுரேனியம் எல்லாத்தையும் இன்னும் செறிவேற்றப்பட வேண்டிய யுரேனியம் எல்லாத்தையும் கொண்டு வந்து அந்த இடத்துல சேர்த்துட்டாங்க. மீண்டும் அந்த வேலைகள் ப்ராசஸ்கள் இப்ப நடந்து கொண்டிருக்கு ஃபைனான்சியல் டைம் சொல்றாங்க. அப்படின்னு அர்த்தம் என்னன்னா, அமெரிக்காவினுடைய தாக்குதல் இதுலேயும் ஃபெயிலியர் ஆகி இருக்கு அப்படிங்கிறது தான் இதுல முக்கியமான விடயங்கள் ஒன்றாக இன்னைக்கு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம அமெரிக்காவை நேரடியாக தாக்கக்கூடிய I C B M அப்படிங்கிற மிசைல்ஸ்களை பாகிஸ்தான் உருவாக்கி இருக்காங்க. அதாவது அமெரிக்காவையும் நேரடியாக தாக்கக்கூடிய மிசைல்ஸ்களை பாகிஸ்தான் உருவாக்கி இருக்காங்களாம். இதை தடுக்கிறதுக்காக பாகிஸ்தான் மேலே அமெரிக்கா சார்பாக இந்தியா ஊடாக மீண்டும் ஒரு யுத்தத்தை ஆரம்பிக்கிறதுக்கு அமெரிக்காவினுடைய உளவுத்துறை கடுமையான தீவிரமான ஆராய்ச்சிகளை ஆராய்ஞ்சு கொண்டு வராங்க இந்த I C B M missile சம்பந்தமாக பாகிஸ்தானுக்கிட்ட இருக்கிறது. அது மட்டும் இல்லாம தொடர்ச்சியாக பார்த்தோம் அப்படின்னு சொன்னா, இந்த மொசாட் உளவாளிகள் அப்படிங்கிறவங்க வந்து ஈரான் முழுவதும் நிறைஞ்சிருந்தாங்க. கடந்த பனிரெண்டு நாள் யுத்தத்துல ஆரம்ப நாள்ல வந்து ஈரானினுடைய முக்கியமான விஞ்ஞானிகள், அதே போன்று ஐஆர்ஜிசியினுடைய தலைமை தளபதி ஹொசைன் சலாமி உட்பட பல தளபதிகள் கொல்லப்பட்டிருந்தாங்க. இதுக்கு எல்லாத்துக்குமே முக்கியமான காரணம் இஸ்ரேலினுடைய தாக்குதல் அல்ல, ஈரானுக்குள்ளே இருந்த ஈரானினுடைய துரோகிகள், அதாவது மொசாட் ஏஜென்ட்டுகள் தான் இதுக்கு முக்கியமான காரணம். அந்த அண்டிலிருந்து ஐஆர்ஜிசியினுடைய ஃபுல் கண்ட்ரோல்ல ஈரான் வந்தாங்க. அதன் பிறகு முக்கியமான மொசாட் உளவாளிகள் உட்பட எழுநூறு பேரை கைது செஞ்சிருந்தாங்க அப்படின்னு சொல்லி நேற்று நான் பார்த்திருந்தேன். இவங்களை விசாரணை செஞ்சதன் அடிப்படையில ஈரானிய கவர்மெண்ட்டுக்கு தெரிய வந்திருக்கிற விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, இதுல நிறைய பேர் வந்து ஆப்கானிஸ்தானை சேர்ந்தவங்க பணத்துக்காக இந்த வேலையை செஞ்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம ஈரான்ல இருக்கிற ஒரு மின்சார உற்பத்தி நிலையத்தை தாக்குறதுக்கு மூணு பேருக்கு இருநூத்தி ஐம்பது டாலர் மட்டும் தாரம் என்று சொல்லி பேச்சுவார்த்தை நடத்தியிருக்காங்க அப்படிங்கிறத பிடிபட்ட மொசாட் ஏஜென்ட்டுகளை இன்றைக்கு ஒப்புக்கொண்டிருக்காங்க அப்படிங்கிற காணொலிகள் இன்னைக்கு வெளியாயிருக்கு. அது மட்டும் இல்லாம இறுதி இரவு வந்து தெஹரான்ல இருக்கிற பில்டிங் ஒன்ல தீப்பற்றி எரிஞ்சிருக்கு. இந்த தீப்பரவல் சம்பந்தமாக சில ஊடகங்கள் கருத்து தெரிவிச்சதன் அடிப்படையில ஆரம்ப கட்ட தகவலாக வந்துச்சு என்ன அப்படின்னு சொன்னா, கமிகாஸ் ட்ரோன் ஒன்று போய் இந்த பில்டிங்ல அடிச்சிருக்கு, அதன் மூலமாக இந்த தீ பரவி இருக்கு அப்படின்னு சொல்லிதான் ஆரம்ப கட்ட தகவல்கள் வந்திருக்கு. பட் ஈரானினுடைய கவர்மெண்ட் இதை மொத்தமாக மறுத்துப்பட்டு இது ஒரு எக்ஸிடென்ட், இது ஒரு விபத்து தானே தவிர வேற எதுவுமே இல்லை பயப்படுற அளவுக்கு அப்படின்னு சொல்லி ஈரானினுடைய கவர்மெண்ட் இதை அறிவிச்சிருக்கிறது. அங்க எந்த ஒரு தாக்குதல் நடக்கல, இது வெறுமனே ஒரு விபத்து தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம தொடர்ச்சியாக பார்த்தோம்னா காசா காசாவினுடைய போராளிகள் தொடர்ச்சியாக போராடி கொண்டு வராங்க. நேற்று நான் சொல்லியிருந்தேன், இஸ்ரேலினுடைய ஏபிசி கவச வாகனம் ஒன்று கான் யூனிசில போராளிகளால வெடிக்க வைக்கப்பட்டிருந்துச்சு. அதுல ஏழு பேர் கொல்லப்பட்டிருந்தாங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். பதினாறு பேர் காயமடைஞ்சிருந்தாங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். அந்த அடிப்படையில் அந்த கொல்லப்பட்ட ஏழு பேருக்கு உரிய இறுதிச் சடங்கு இன்னைக்கு இஸ்ரேல நடந்திருக்கு. அதுல அவர்களுடைய சொந்தங்கள் பந்தங்கள் எல்லாருமே சூழ்ந்து நின்று கண்ணீர் வடிக்கிற காட்சிகள் எல்லாம் இஸ்ரேலினுடைய சேனல்கள் ஒளிபரப்பப்பட்டு கொண்டிருக்கு. அது மட்டும் இல்லாம தொடர்ச்சியாக பார்த்தோம்னா உளவு பார்க்க வந்த ரெண்டு ஜியோனிஸ்ட் ட்ரோன்களை கைப்பற்றிருக்கோம் அப்படின்னு சொல்லி அல் குத்ஸ் பிரிகேட் இன்னைக்கு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம ஸ்னைப்பர் ஒன்று வச்சிருக்கிற மாதிரி ஒரு வீடியோ ஒன்று ரிலீஸ் பண்ணிருக்காங்க. அந்த வீடியோல அவங்க சொல்ற விஷயம் என்னன்னா, உங்களுடைய தலைகளை, அதாவது எதிரிகளினுடைய தலைகளை நாங்க ஒவ்வொரு நாளும் ஹார்வெஸ்ட் பண்ணி கொண்டிருக்கோம். அதுக்கு அர்த்தம் என்னன்னா அறுவடை செய்து கொண்டிருக்கோம், நாங்க வெற்றி பாதையில தொடர்ச்சியாக சென்று கொண்டிருக்கோம் அப்படிங்கிறதையும் அல் குத்ஸ் பிரிகேட் இன்னைக்கு சொல்லியிருக்கிறது. இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் காசா பிரதேசங்கள்ல பாரிய பின்னடைவுகளை தொடர்ச்சியாக சந்திச்சு கொண்டு வராங்க. எந்த ஒரு இலக்கும் இல்லாம இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவங்களை திக்குமுக்காட வச்சிருக்காங்க அப்படிங்கிறதையும் இது நமக்கு தெளிவா சொல்லுது அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம கிழக்கு காசாவின் சுஜையா பிரதேசத்துல ஜபல் அல் அந்தர் ஏரியாவுல வந்து இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவங்களுடைய ஆபீசர் ஒருவர் ஸ்னைப்பர் மூலமாக அடிச்சு தூக்கி இருக்காங்க. ஆக இன்னைக்கு வந்திருக்கிற முக்கியமான தகவல்கள் எல்லாத்தையும் ஒன்று சேர்த்து இந்த வீடியோல நம்ம உங்களுக்கு வழங்கிக்க இந்த வீடியோ சம்பந்தப்பட்ட கருத்துக்களை கட்டாயம் கீழே கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்கள். இது போன்ற முக்கியமான தகவல்கள், உலகத்தில் நடக்கிற தகவல்கள் எல்லாரும் எல்லாமே வந்து ஒரு வீடியோல உங்களுக்கு வந்து சேரணும் அப்படின்னு சொன்னா இது வரைக்கும் நம்மளுடைய சேனலை ஃபாலோ பண்ணல, சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னு சொன்னா பண்ணிக்கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கொண்டு இந்த வீடியோவில் இருந்து விடைபெறுகின்றேன். இன்னும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி.